குடியிருப்பு பகுதியில் நாய்க்கு உணவளிக்க வந்த நபர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சீனிவாசன், அம்பத்தூர் அருகே எந்த பகுதியில் இந்த சம்பவமானது நீடித்திருக்கிறது? நாய்களுக்கு உணவளிக்க எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதன் காரணம் என்ன? யார் எதிர்ப்பு தெரிவித்தார்கள்? விரிவான விவரம்.
நிச்சயமாக கடந்த 8ஆம் தேதி அன்று அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவல் நிலைய எல்லை உட்பட்ட விஜிஎன் நகர் என்ற குடியிருப்பு பகுதியில் வித்யா என்கிற பெண்ணை தெருநாய் ஒன்று கடித்தது. இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதே குடியிருப்பில் மறுநாள் 2 பெண்கள் உணவளிக்க வந்தனர். அவர்களை அந்த குடியிருப்பு வாசி தடுத்து நிறுத்தியதால் அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் சம்பவத்தை விரைந்து வந்து தெருநாய்களுக்கு உணவு வைத்த வந்தவர்களையும் குடியிருப்பு வாசிகளும் அழைத்து சமரசம் செய்து வைத்தனர். இந்த நிலையில் இன்று மாலை சுமார் 4 மணி அளவில் அதே விஜிஎன் குடியிருப்பு பகுதிக்கு நாய் ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து அங்கு இருக்கக்கூடிய சுமார் 100க்கும் மேற்பட்ட நாய்களுக்கு உணவளிக்க வந்தனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த முதியோர் ஒருவர் நாய்க்கு உணவளிக்க வந்த வேலண்டினா என்கிற பெண்ணை கீழே தள்ளியதாக கூறப்படுகிறார். அந்த காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கீழே விழுந்தவர்களுக்கு வலது கையில் அடி காயம் ஏற்பட்டுள்ளது. 108 ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அந்த பெண் வேலண்டைன் என்பவரை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. தெருநாய்களுக்கு ஒரே நேரத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் உணவளிக்க வந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.
13 years of trust.